பஞ்சாப் ஹரியானா எல்லையில் நடைபெற்ற விவசாயிகள் போராட்டத்தில் மேலும் ஒருவர் உயிரிழந்துள்ளார். இதுகுறித்த கூடுதல் தகவல்களை நமது செய்தியாளர் வசந்தியிடம் கேட்கலாம். வசந்தி, சொல்லுங்க, பஞ்சாப் ஹரியானா எல்லையில நடைபெற்றுட்டு வர்ற விவசாயிகள் போராட்டத்துல மேலும் ஒருவர் உயிரிழந்திருக்காரு. இது குறித்த கூடுதல் விவரங்கள் என்ன?
வேளாண் விளைபொருளுக்கு குறைந்தபட்ச ஆதார விலை, அப்புறம் விவசாயிகளுக்கு ஓய்வூதியம் உள்ளிட்ட பல்வேறு அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி தொடர்ந்து விவசாயிகள் வந்து போராட்டம் நடத்தி வருகின்றனர். டெல்லி, அதாவது பஞ்சாப் டெல்லியை இணைக்கக்கூடிய ஆஹ் எல்லையில வந்து பலத்த போலீஸ் ஏற்பாடுகள் வந்து செய்யப்பட்டிருக்கிறது. தொடர்ச்சியாக டெல்லியுள் நுழையாதவாறு ஹரியானா பஞ்சாப் எல்லையிலேயே வந்து அவர்களை தடுத்து நிறுத்தப்பட்டிருக்கிறார்கள். அங்கு பதினாலாயிரத்துக்கும் மேற்பட்ட விவசாயிகள் அவர்களது போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். ஆஹ் குறிப்பாக இதுவரை மத்திய அரசுக்கும் விவசாய சங்கங்களுக்கிடையே நான்கு கட்ட பேச்சுவார்த்தைகளானது நடைபெற்றது. அவை தோல்வியடைந்த நிலையில் நேற்றைய தினம் உம் ஹரியானா பஞ்சாப் எல்லையில் விவசாயிகள் டெல்லியை நோக்கி அவர்களுடைய போராட்டத்தை முன்னெடுத்து வந்த சூழலில் போலீசார் அவர்களை தடுத்து நிறுத்துவதற்கான கண்ணீர் புகை குண்டு, அதுபோல் ரப்பர் குண்டுகளை வந்து வீசினார். இதில் விவசாயி, இளம் விவசாயி இருக்கக்கூடிய பஞ்சாப் விவசாயி சுப்ரவான் சிங் நேற்று வந்து உயிரிழந்தார். அதை ஒட்டி உம் அவரை அவர் அவருக்கு அவரை வந்து மருத்துவமனையில் அனுமதி கூட உயிரிழந்ததை வந்து நேற்று நம்ம செய்திகள்ல வந்து பார்த்திருந்தோம். அதையொட்டி விவசாயிகள் அவர்கள் வந்து இன்றைய தினம் வந்து கருப்பு தினமாக அறிவித்திருந்தார்கள். ஆஹ் இன்றைய தினம் பஞ்சாபுடைய முதலமைச்சருடைய பகவத் மான் சிங் அவருக்கான ஒரு கோடி ரூபாய் அவர் குடும்பத்திற்கு இழப்பீடும், அதே போல அவர் தங்கைக்கு ஆஹ் அரசு வேலை அப்படின்றதையும் ஆஹ் ஒரு உறுதிப்படுத்தியிருக்கிறார். மேலும் ஆஹ் இதற்கு காரணமானவர்களை எஃப்ஐஆர் பதிவு செய்ய வேண்டும் என விவசாய சங்கங்கள் தொடர்ந்து வலியுறுத்தி வருகின்றன. ஹலோ.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி வசந்தி.